தலைவர் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க நாடு முழுக்க இன்று விடுதலை சிறுத்தைகள் ஒன்றிய அரசின் பாசிச போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவனுடைய ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மத்தியிலே பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமிய மக்களை ஒடுக்கும் நோக்கத்தோடு, இஸ்லாம் மக்களை இந்த நாட்டை விட்டு விரட்டும் நோக்கத்தோடு, இஸ்லாம் மக்களுடைய சொத்தை அபகரிப்பதோடு கடந்த பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறார்கள். மசூதிகளை இடிப்பது, இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிக்கிறது போன்ற உத்தரப்பிரதேச மாநிலத்திலாம் தொடர்ந்து நடைபெற்றது. தமிழகத்திலே திருப்பூர், கோவை போன்ற மாவட்டங்களிலே இஸ்லாம் மக்களை தீவிரவாதிகள் என்று அந்நியப்படுத்தி முத்திரை கொடுத்து வைத்தது ஆர் எஸ் எஸ் கும்பல். அதுபோல இன்று பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆர் எஸ் எஸ் கும்பலின் ஆணைக்கிணங்க மோடி அரசு இஸ்லாமியர்களை சொத்தை அபகரிக்கும் நோக்கத்துடன் வக்புவாத திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட எம்பிக்கள் எதிர்ப்பு கொடுத்தோம். இந்த சட்டத்தை நள்ளிரவில் தாக்கல் செய்யப்பட்டு உடனே ஜனாதிபதி ஒப்புதலுக்கு நேற்றே அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் நாடு முழுக்க போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இந்த எதிர்ப்பை கவனத்தில் கொண்டு வக்ஃப் வாரிய சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தை சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். ஏசி பாவரசு, விடுதலை சிறுத்தை கட்சி முதன்மை செயலாளர்.